உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குழைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குழைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லி பவுல் என்கிறதான மனிதனை குறித்து கர்த்தராகிய இயேசு தாமே சாட்சி கொடுக்கிறார். இப்படியாக தங்களை அழைத்த எஜமானாகிய இயேசுவுக்கு உபயோகமான பாத்திரங்களாக தங்களை அர்ப்பணித்தவர்கள் அவர்கள் அனைவரும் கனத்துக்குரிய பாத்திரமாக எண்ணப்பட்டார்கள். அதாவது இயேசு நம்மை உபயோகிக்கும்படியாக நம்மை முற்றும் முடிய அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் இன்று சில மனிதர்கள் இயேசுவை உபயோகிக்கும் பாத்திரங்களாக மாறியிருக்கிறார்கள், மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், இந்த பூமியில தங்களுடைய சுய லாபத்திற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை தங்களுடைய சித்தத்தின்படி துணிகரமாக உபயோகிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்வதற்கு பதிலாக தங்களுடைய சுய லக்கை அவர்கள் நாடி தேடி இந்த நாட்களில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் கிறிஸ்துவினுடைய சிலுவைக்கு பகைஞராகவும் அவர்களுடைய முடிவானது அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இந்நாட்களை நாம் மறந்து போய்விட வேண்டாம். இப்படிப்பட்டவர்களுடைய தேவன் அவர்களுடைய வயிறு தான். இவருடைய மகிமை அவர்களுடைய லட்சியை அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள் என்று தேவனுடைய மனிதனாகிய பவுல் அப்போஸ்தலர் அவர் கூறினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட நிலையில் நாம் காணப்பட்டாலும் நம்மை முற்றும் முடிய அவருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நம்மை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறதான பொழுது நம்ம ஒவ்வொருவரையும் கனமான உபயோகமுள்ள பாத்திரமாக அவர் மாற்ற வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார்.
அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சவுலாய் காணப்பட்ட பொழுது அவர் தன்னை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்ததான பொழுது சவுலாய் இருந்த மனுஷனை கர்த்தர் பவுலாக மாற்றின பிற்பாடு கர்த்தர் அவர் மூலமாய் எவ்வளவு பெரிய அதிசயமான அற்புதமான காரியங்களை செய்தார். அநேக ஆயிரம் ஜனங்களை அவருக்கென்று ஆயத்தப்படுத்தினார். அநேக முறை மிஷினரி பயணமாய் கடந்து சென்றார். பலவிதமான நிந்தைகளையும் அவமானங்களையும் சந்தித்தாலும், பல விதமான இக்கட்டான சூழ்நிலையில அவர் கடந்து சென்றாலும், தேவன் உபயோகப்படுத்துகிற ஒரு பாத்திரமாக அப்போஸ்தலனாகிய பவுல் விளங்கினார் என்று சொல்லி நாம் யாவரும் அறிந்த காரியம். ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபயோகப்படுத்துகிற பாத்திரமாக நம்மை அவருடைய கரத்திலே நாம் அர்ப்பணிக்கிறதன பொழுது அவர் நம்மை எடுத்து உபயோகப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த புதிய ஆண்டிலே ஒரு விஷயம் கூட நம்மை அவருடைய கரத்திலே நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துவாராக. ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, உம்முடைய கரத்திலே எங்களை ஒரு விசை கூட நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. சத்தியத்தை விட்டு விலகும் தேவையில்லாத வீண் பேச்சுகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்காதபடிக்கு தகப்பனே, உம்முடைய சித்தத்திற்கு எங்களை பரிபூர்ணமாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கு உகந்த பாத்திரமாக ஒவ்வொருவரையும் எடுத்து நீர் பயன்படுத்துவீராக. நாங்கள் எதை செய்தாலும் உம்முடைய நாம மகிமைக்கென்று மாத்திரம் செய்து தெய்வ சித்தத்தை நிறைவேற்ற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இந்த உலக இன்பம் எல்லாம் மாயையே, உங்க விருப்பப்படி என்னை மாற்றுமே. இந்த உலக இன்பம் எல்லாம் மாயையே, உங்க விருப்பப்படி என்னை மாற்றுமே. என் பலவீன காலங்களில் உம் பலத்தாலே பாதுகாக்கிறீ. என் பலவீன காலங்களில் உம் பலத்தாலே பாதுகாக்கிறீ. குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குழைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன்.